கரகாட்ட கல்லுப்பாட்டு ஜதி போட்டு வில்லுப்பாட்டு சுதி போட்டு பாட்டு படிப்பேன். சதிராட்டம் ஜல்லிக்கட்டு ஜவவாத்து மல்லுக்கட்டு இடம் பார்த்து சொல்லி தட்டுவேன். பூ போட்ட மெத்த போடு, நீ போடு சக்க போடு, காயாத வைக்க போடு, ஓம் போடு அக்க போ, என்ன பாரு கண்ண பாரு பொண்ண போல சின்னத்து ஏஞ்ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடடி ஓஹோ, பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, சூடான பொட்டல்காரு ஜோராக கத்திப்பாடு, ஒன்னப்பாரு மண்ணப்பார் பொன்ன போல மின்னுத்து ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
என்ன சுண்டி.